எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Twenty eighth November current affairs revision. First question, இந்திய ராணுவம் எந்த காலகட்டத்தை மாற்றத்தின் பத்து ஆண்டுகளாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு. முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முத்ரா திட்டம் தொடங்கப்பட்டது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயலுக்கு எந்த நாடு பெயர் வைத்துள்ளது? ஆன்சர் ஏமன் நாடு. இந்தியாவின் முதல் தனியார் சுற்றுவட்ட பாதை ராக்கெட் எது? ஆன்சர் விக்ரம் ஒன். கீழ்கண்டவைகளில் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக தொடங்கப்பட்ட செயலி எது? Answer Chennai one. R twenty one matrix M என்பது கீழ்கண்ட எந்த நோய்க்கான தடுப்பூசி? Answer malaria. உறுப்பு தானம் குறித்த புரிதலையும் அவசியத்தையும் உணர்த்தும் மாணவர் தூதுவர் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? Answer two thousand twenty five February month. எந்த மாநிலத்தில் பலதார மணத்தை தடை செய்வதற்கான சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது? Answer Assam state. Twenty ninth November current affairs today current affairs வந்து பார்க்கலாம். First economy topic. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் எத்தனை சதவீதத்தை எட்டியுள்ளது? ஆன்சர் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி இந்த நிதியாண்டு, இப்போ ஒரு நிதியாண்டுனா என்ன பார்ப்போம்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ள இந்த பன்னிரெண்டு மாத காலத்தை தான் நம்ம ஒரு நிதியாண்டு அப்படின்னு சொல்றோம். இதுல ரெண்டாவது காலாண்டு அப்படின்னா ஏப்ரல், மே, ஜூன், இது வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர். அதுக்கப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த மூணு மாசத்தையும் நம்ம செகண்ட் குவார்ட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா? இந்த செகண்ட் குவார்ட்டர்ல தான் நம்ம இந்தியா எத்தனை சதவீத பொருளாதார வளர்ச்சி எட்டியிருக்கு அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீத பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் முதல் காலாண்டு இருக்கு இல்லையா, அதுல இந்தியா வந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீத வளர்ச்சியை வந்து எட்டியிருப்பாங்க. சாரி, ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி, ரெண்டு இல்ல, ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சியை வந்து இந்தியா எட்டியிருக்கும். ஸோ கவனிங்க, இப்போ பொருளாதார வளர்ச்சி ஒவ்வொரு நிதியாண்டுலையுமே இந்தியா எவ்வளோ க்ரோத் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதில் இப்போ ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜும் இந்த நிதியாண்டில் செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வளர்ச்சியையும் இந்தியா எட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது முதல் ஆறு மாதங்கள் அடுத்த ஆறு மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிதியாண்டுல முதல் ஆறு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல முதல் ஆறு மாதங்கள்ல இந்தியா எட்டு சதவீத வளர்ச்சி எட்டிருக்கு.
இதே டைம்ல போன நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சிக்ஸ் பாயிண்ட் ஒரு percentage six point one percentage தான் இந்தியா வந்து க்ரோத் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ இது வந்து குவார்டர் அடிப்படையில் பார்க்குறோம், அதாவது அரையாண்டு காலாண்டு அடிப்படையில் பார்க்குறோம். இது வந்து அரையாண்டு அடிப்படையில் பார்க்குறோம். அடுத்து இந்த ரெண்டாவது காலாண்டுல பார்த்தீங்கன்னா உற்பத்தி துறையில வந்து வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதமா இருக்கு. அதே மாதிரி விவசாயத்துறை வேளாண் துறையோட வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எக்கனாமிக் டாபிக் தான். அரசின் மொத்த வருவாயை விட மொத்த செலவினங்கள் அதிகமாக இருப்பது டேஷ். ஆன்சர் நிதி பற்றாக்குறை. ஸோ அதாவது இப்போ வருவாய் பற்றாக்குறை இல்லையா இதுக்கு ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, நிதி பற்றாக்குறை தான் ஆன்சர். ஸோ பாருங்க, இதுல எதனால இது நிதி பற்றாக்குறைன்னு சொல்றோம்னா மொத்த வருவாய்க்கும் மொத்த செலவினத்துக்கும் இடையிலான வித்தியாசம் தான் நிதி பற்றாக்குறை. ஸோ இதுல வந்து செலவு அதிகமா இருக்கறனால பற்றாக்குறை ஏற்படுது, அதனால நிதி பற்றாக்குறைன்னு சொல்றோம். அப்ப அதே தானே வருவாய் பற்றாக்குறைக்கும் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அரசுடைய வருவாய் செலவினத்துக்கும் வருவாய் வரவுக்கும் இடையிலான வித்தியாசம் தான் என்னது வருவாய் பற்றாக்குறைங்கிறது. இந்த இடத்துல செலவு அதிகமா இருக்கிறதுனால பற்றாக்குறை ஏற்படுது. ஸோ அது என்ன வருவாய் வரவுனா என்ன, வருவாய் செலவினம்னா என்ன? இங்கே அதே மாதிரி தானே வருவாய்க்கு செலவினத்துக்கும் இடையிலான வித்தியாசம் தானே நிதி பற்றாக்குறை அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. என்ன இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ நம்ம வருவாய் பற்றாக்குறையில வருவாய் செலவினம் வருவாய் வரவுக்கு இடையிலான வித்தியாசம் சொல்றோம் இல்லையா? வருவாய் செலவினம் அப்படின்னா என்ன இந்த இடத்துலனா நம்ம டே டு டே ஆக்டிவிட்டிக்காக செலவு பண்றோம், அதனால உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் வரப்போறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து காலையில எழுந்திரிச்சிட்டேன், பல்லு விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேஸ்ட் வாங்குறோம். அந்த பேஸ்ட் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சோ மூணு மாசம் கழிச்சோ தீந்து தான் போகுமே தவிர அந்த பேஸ்ட்னால எனக்கு ஒரு இன்கம் வராது. அதுதான் நம்ம வருவாய் செலவுன்னு சொல்றோம். டே டு டே ஆக்டிவிட்டிக்காக நான் ஒரு பொருளை வாங்குறேன், செலவு பண்றேன், ஆனா அதனால எனக்கு ஒரு இன்கம் வராது, கொஞ்ச நாள்ல அது தீர்ந்து போயிடும், அதனால எனக்கு இன்கம் வராது. அப்படி உள்ளதை தான் நம்ம வருவாய் செலவினம் சொல்றோம். அதே மாதிரிதான் வருவாய் வரவும் அப்படிங்கிறது. இப்ப நிதி பற்றாக்குறையில மொத்த வருவாய் மொத்த செலவினத்துக்கும் மொத்த வருவாய்க்கும் இடையிலான வித்தியாசம் தான் என்னது நிதி பற்றாக்குறைங்கிறது. இந்த இடத்துல மொத்த செலவினம் அப்படிங்கிறத எதை மென்ஷன் பண்றோம்னா மொத்த செலவினத்துல நம்ம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் ஆட் பண்ணுவோம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா மூலதன செலவு. இப்போ நாம செலவு பண்றோம். இப்போ நான் ஒரு படிக்கிறதுக்காக நான் செலவு பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் டெய்லி ஸ்கூலுக்கு போறதுக்காக செலவு பண்றேன், காலேஜ் படிக்கிறதுக்காக ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அந்த ஃபீஸ் வந்து இப்போ நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை விட டபுள் மடங்கா நான் சம்பாதிக்க போறேன். ஸோ அந்த ஃபீஸ் நான் இந்த இடத்துல எனக்கு கல்விக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், கேபிட்டலாக அதை போட்டிருக்கேன் அந்த ஃபீஸை. கொஞ்சம் வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ நாலு வருஷம் கழிச்சோ நான் சம்பாதிக்க தான் போறேன். சம்பாதிக்கும் போது எனக்கு அந்த ஃபீஸை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குக்கு மேலே எனக்கு வருவாய் அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் இந்த இடத்துல. ஸோ மூலதனத்துக்காக நம்ம செலவு பண்றோம் அப்படிங்கிறப்போ அதனால எனக்கு கொஞ்சம் வருஷம் கழிச்சு லாபம் வரும். ஸோ லாங் பீரியட் டைமுக்காக நம்ம அதுக்கப்புறமா நம்ம லாபம் வரப்போகுது, காசு வரப்போகுது, அதுக்காக நம்ம இப்போ கேபிட்டல்ல செலவு பண்றோம். அதை தான் நம்ம இந்த இடத்துல மொத்த செலவினத்துல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் ஆட் ஆகும். ஸோ அதனால இதுதான் இதுதான் இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உள்ளது. நம்ம டே டு டே ஆக்டிவிட்டிக்காக செலவு பண்றது வருவாய் பற்றாக்குறையில ஆட் பண்ணுவாங்க. இது மொத்தமா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் சேர்த்து மொத்த செலவினத்தை ஆட் பண்ணுவாங்க நிதி பற்றாக்குறையில. ஸோ அதுக்கும் மொத்த வருவாய்க்கும், மொத்த வருவாய் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மந்த்லி சேலரி வரும், அந்த மாதிரி மொத்த வருவாயை இதில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. இப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் மூலமாக வருது. ஸோ நேரடி வருவாய், அதே மாதிரி மறைமுக வருவாய் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாய் தான் இந்த இடத்துல எடுத்துக்குவாங்க. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா கடனையும் இன்க்ளூட் பண்ணிக்குவாங்க. ஸோ உங்களுக்கு வர வரி மட்டும் வரி வழியாக மட்டும் வர்றது கிடையாது இல்லையா, நீங்கள் கடனும் வாங்குறீங்க, வெளிநாடுகள்லேருந்து கடன் வாங்குறோம், அதுவும் இன்கம் தானே. ஸோ அப்போ அதையும் இன்கமாக இன்க்ளூட் பண்ணிக்குவாங்க. ஒரு லேண்டு விற்கிறோம் அப்படின்னா அதையும் இன்க்ளூட் பண்ணிக்குவாங்க. இங்கே சேலரி மட்டும், இப்போ நம்ம ஒரு சேலரி வாங்குறோம்னா அதை தான் இன்க்ளூட் பண்ணிக்குவோம் வருமானமா. ஆனால் நீங்கள் ஒரு நிலம் வச்சிருக்கீங்க, அதை நீங்கள் விற்றுருக்கீங்க, அதுலேருந்து வர்றதும் உங்களுக்கு ஒரு இன்கம் தானே. ஸோ அதை தான் இங்கே மொத்தமாக இன்க்ளூட் பண்ணுறது. இதில் வந்து கடன் மூலமாக வந்த வருவாயை இன்க்ளூட் பண்ணாமல் வரக்கூடிய வருவாயை தான் இதில் டேக்ஸ் மூலமாக வர்றது தான் இன்க்ளூட் பண்ணுவாங்க. நான் டேக்ஸ் மூலமாக வர்றதையும் இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் புரிஞ்சிருந்தா ஓகே, புரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் கிளாஸில் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ மொத்த வருவாய்க்கும் மொத்த செலவினத்துக்கும் இடையிலான வித்தியாசம் தான் நிதி பற்றாக்குறை. அதே டைம்ல வருவாய் பற்றாக்குறை அப்படிங்கிறது வருவாய் செலவினத்துக்கும் வருவாய் வரவுக்கும் இடையிலான வித்தியாசம் வருவாய் பற்றாக்குறை. இப்போ எதுக்காக நிதி பற்றாக்குறை பத்தி பார்க்குறோம்னா, நம்ம பட்ஜெட்ல டார்கெட் வச்சிருப்போம். நம்ம நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நான்கு புள்ளி நான்கு சதவீதம் இந்த நிதியாண்டுல நிதி பற்றாக்குறை இருக்கணும், அதுக்குள்ள கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மீறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டார்கெட் வச்சிருப்போம். அதாவது அமௌண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. இது இதுக்குள்ளதான் இருக்கும் நம்மளோட நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் முடிஞ்சிருச்சு இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு இல்லையா, அக்டோபர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட இறுதியில ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கு. அதாவது எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடியே எட்டு இருக்கு நிதி பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எதுக்குள்ள க இருக்கணும்னு கணிச்சிருக்காங்க, பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது லட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் Current affairs. இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் சுதந்திரமான சர்வதேச விசாரணை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer S Muralidhar. So இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ஐநா வந்து சுதந்திரமான ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. அந்த விசாரணை ஆணையத்தோட தலைவராக இப்போ எஸ் முரளிதர் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இதோட தலைவராக பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு சட்ட அறிஞர் தான் இருந்திருப்பாங்க. பாலோ செர்ஜியோ பின்ஹேரோ அப்படிங்கிறவர் தான் இதுக்கு முன்னாடி இந்த ஆணையத்தோட தலைவராக இருந்தார். இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் சம்பந்தமாக விசாரிக்கக்கூடிய சுதந்திரமான ஒரு சட்ட ஆணையத்தோட தலைவரா. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம இந்தியாவிலேருந்து முரளிதர் என்பவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஒடிசா உயர் நீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி தான் இந்த எஸ் முத முரளிதர் என்பவர். ஸோ பார்த்தீங்கன்னா ஜெருசலேம், அதே மாதிரி பாலஸ்தீனத்துடைய பல்வேறு பகுதிகள் இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிச்சிருப்பாங்க. ஸோ அது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக தான் இந்த ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அதோட தலைவராக முரளிதரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்களை விசாரிக்கிறது, அதுக்கு காரணமானவங்களை கண்டறிஞ்சு மனித உரிமை மீறல்களுக்கு அவங்க பொறுப்பேற்க வைக்கிறது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க செய்யறது, இதெல்லாம் தான் இந்த ஆணையத்தோட பணி. ஸோ இந்த ஆணையத்துல மூன்று பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இப்போ தலைவராக முரளிதர் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நேஷனல் Current affairs, ஹிந்து திருமண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஹிந்து திருமண சட்டம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இயற்றிருப்பாங்க. இந்த சட்டத்தின்படிதான் ஆஹ் ஹிந்து திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. ஹிந்துக்கள் வந்து திருமணம் செய்யறாங்க இல்லையா, அது வந்து இந்த சட்டத்தின்படிதான். இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஒவ்வொரு முறைகளை பின்பற்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இது எல்லாத்தையும் ஒரே சட்டமா கொண்டு வரணும். எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் இந்த மாதிரி திருமணம், விவாகரத்து, தத்தெடுக்கிறதுல ஒரே சட்டம் சட்டத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம பொது சிவில் சட்டத்தை முதன்முறையாக உத்தரகாண்ட் மாநிலம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இப்ப எதுக்காக இந்த ஹிந்து திருமண சட்டம் பத்தி பாக்குறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பத்தி பாக்குறோம்னா, இந்த ஹிந்து திருமண சட்டத்துடைய சில பிரிவுகள் பார்த்தீங்கன்னா பௌத்த மதத்தினருக்கும் அமல்படுத்தப்பட்டு வருது. ஸோ அதை எதிர்த்து வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க மனு. ஸோ அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் வந்து ஆஹ் இப்போ சட்ட ஆணையம் வந்து இதை ஆலோசனைக்கணும், இதை பத்தி ஆலோசிக்கணும், முடிவுகள் எடுக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காங்க சட்ட ஆணையத்துக்கு. அதனாலதான் இதை பத்தி பாக்குறோம். ஸோ ஹிந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அப்புறம் ஹிந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அப்புறம் ஹிந்து சிறுபான்மையினர் மற்றும் பாதுகாவலர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தத்தெடுக்கிறத பத்தி இந்து தத்தெடுப்புகள் மற்றும் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஹிந்து சட்டத்துல ஒரு சில பிரிவுகள் பௌத்த மதத்துக்கும் பயன்படுத்தப்படுவதா சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன் பத்தி சொல்லக்கூடியது. நீங்க எந்த மதத்தை பின்பற்றணும்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த மதத்தை பின்பற்றலாம். அது மதத்தை பின்பற்ற உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதை பின்பற்ற தேவையில்லை. ஸோ மத சுதந்திரத்துக்கான அடிப்படை உரிமையை வழங்கக்கூடிய ஒரு ஆர்டிகல் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது. இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் கீழ் பார்த்தீங்கன்னா பௌத்தம், சமணம், சீக்கிய மதத்தினர் வந்து ஹிந்துக்களாகவே வகைப்படுத்துறாங்க. ஸோ அதனால ஒரு சில பிரிவுகள் இந்த ஹிந்துக்களுக்கான சட்டத்துல வந்து இந்த இந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் பௌத்தம், சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் பயன்படுத்துறாங்க. ஸோ அப்படி பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது தான் இப்போ கேஸ் போயிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், அந்த சட்டத்தெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, கேட்பாங்க கொஸ்டின். சரியா? ரீசன்ட் நியூஸ், சிறார் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இயற்றப்பட்டது. போக்சோ சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இயற்றப்பட்டது. குழந்தைகள் திருமண தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. கல்வி உரிமை சட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த ஆக்ட் எல்லாம் கொடுத்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா பொறுத்துகன்னு கேட்கலாம். இதெல்லாம் இம்பார்ட்டன்டான சட்டங்கள், பார்த்துக்கோங்க. அடுத்து நேஷனல் current affairs. இந்தியா எந்த நாட்டிற்கு உதவ ஆபரேஷன் சாகர் பந்துவை தொடங்கி வைத்துள்ளது? ஆன்சர் இலங்கை. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? டித்வா புயல் அப்படின்னு பார்க்குறோம். டித்வா புயலுக்கு ஏமன் நாடு பெயர் வச்சிருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இந்த புயலால இலங்கை பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இலங்கைக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக ஆபரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற நடவடிக்கையை இந்தியா தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஆபரேஷன் சாகர் பந்துவின் படி பார்த்தீங்கன்னா நிவாரண பொருட்கள், உணவுப் பொருட்களை வந்து இலங்கைக்கு இந்தியா அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இலங்கைக்கு உதவுவதற்காக, டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவுவதற்காக ஆபரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ், அதாவது ஒரு நடவடிக்கையை பிரதமர் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி நம்ம இந்தியாவுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் உதயகிரி ஆகிய போர்க்கப்பல்கள் பார்த்தீங்கன்னா நிவாரண பொருட்களை எடுத்துக்கிட்டு அங்கே போயிருக்கு, இலங்கைக்கு போயிருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு டன் உணவுப் பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ரீசன்ட் நியூஸ், ரீசன்ட் டைம்ஸ்ல இதே மாதிரி நிறைய ஆப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்தியா. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆப்ரேஷன் பிரம்மா, இதுல பாத்தீங்கன்னா மியான்மருக்கு வந்து இந்த பிரம்மா திட்டத்தின் கீழ் எண்பத்தஞ்சு டன் நிவாரண பொருட்களை வழங்கியிருக்காங்க. ஆபரேஷன் சத்பவ், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யாகி புயல்னால மியான்மர், லாவோஸ், வியட்நாம் ஆகிய நாடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த நாடுகளுக்கு நிவாரண உதவி வழங்குறதுக்காக இந்த ஆபரேஷன் சத்பவ் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது பெஹல்காம் அட்டாக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிறது ஈரான்ல உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்து. இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க ஈரான்ல. ஸோ அந்த டைம்ல அங்கே உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக. Operation Indravati two thousand twenty ஃபோர்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஹைட்டில பார்த்தீங்கன்னா அங்கே அதிகாரம் சம்பந்தமா அங்கே கலவரம் ஏற்பட்டது. ஸோ அந்த டைம்ல இந்தியர்களை மீட்கிறதுக்காக இந்த ஆபரேஷன் இந்திராவதி. ஆபரேஷன் தோஸ்த் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சிரியாலையும் துருக்கிலையும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. ஸோ அங்கே வந்து உதவுறதுக்காக ஆபரேஷன் தோஸ்த். ஆபரேஷன் கருணா அப்படிங்கிறது மோக்கா புயல்னால மியான்மர் பாதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அவங்களுக்கு உதவிகள் வழங்கணுங்கிறதுக்காக ஆபரேஷன் கருணா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மோக்கா புயலுக்கு பெயர் வைத்த நாடு ஏமன். இப்போ டித்வா புயலுக்கும் பெயர் வைத்த நாடு ஏமன் தான். அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். உலகின் உயரமான ராமர் சிலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவா. ஸோ இப்போ கோவால பார்த்தீங்கன்னா உலகின் உயரமான ராமர் சிலை அப்படிங்கிறது திறந்திருக்காங்க. உலகிலே உயரமான சிலை அப்படின்னா குஜராத்ல உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சிலை. இப்போ ராமர் சிலையில உலகிலே உயரமான சிலை அப்படின்னா அது கோவால இருக்கு. ஸோ எவ்வளோ அடி உயரத்துல இந்த ராமர் சிலை அமைக்கப்பட்டிருக்குன்னா எழுபத்தி ஏழு அடி உயரத்துக்கு வெண்கல சிலை வந்து ராமர் சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு வெண்கலத்துல.
எங்கே அப்படின்னா இப்போ ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ணா ஜீவோட்டம் மடம் அமைக்கப்பட்டு இப்போ ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதை நிறைவு இவ்வளோ வருஷம் நிறைவு பண்ணா கொண்டாட்டங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியாக தான் இந்த ராமர் சிலை அமைச்சிருக்காங்க. அதை வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அடுத்து உலகிலே மிக உயரமான சிலை அப்படின்னு பார்த்தா குஜராத்ல சர்தார் வல்லபாய் படேல் இருக்கு. இதை வடிவமைத்தவர் வந்து சிற்பி ராம் சுடார். ஸோ இவர் தான் இந்த ராமர் சிலையும் வடிவமைச்சிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், ராமானுஜர் சிலை பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல அமைக்கப்பட்டிருக்கு. இதை சமத்துவ சிலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. பெங்களூர்ல வந்து வளமையின் சிலை அப்படிங்கிற பேர்ல கெம்பகவுடாவுடைய வெண்கல சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கருடைய சிலை பாத்தீங்கன்னா அறிவின் சிலைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அது மகாராஷ்டிரால லத்தூர்ல அமைச்சிருக்காங்க. கோவையில பாத்தீங்கன்னா இப்போ தமிழ் எழுத்துக்களை வச்சு திருவள்ளுவர் சிலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கு இருபத்தஞ்சு அடி உயரத்துக்கு. அடுத்து ரீசெண்டா டோக்கியோல எடோகவா பகுதியில ஃப்ரீடம் பிளாசால வந்து மகாத்மா காந்தியோடைய மார்பளவு சிலை அப்படிங்கறத அமைச்சிருக்காங்க. அதை ஓபன் பண்ணிருக்காங்க ரீசெண்டா. ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் தன்னாட்சி அமைப்பாக உள்ள எஸ்சிஎல் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Punjab. So S C L அப்படின்னா செமிகண்டக்டர் லேபரேட்டரி, அதாவது செமிகண்டக்டர் ஆய்வகம். ஸோ இப்போ மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் ஒரு தன்னாட்சி அமைப்பாக பஞ்சாப்ல மொஹாலி அப்படிங்கிற இடத்துல இந்த செமிகண்டக்டர் ஆய்வகம் அப்படிங்கிறது செயல்படுது. இப்போ எதுக்காக செமிகண்டக்டர் பத்தி பாக்குறோம், இந்த ஆய்வகம் பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ உலகம் முழுக்கவே வந்து ஃபியூச்சர்ல என்னென்ன ஆயிடுச்சு, செமிகண்டக்டர் அப்புறம் ஏஐ, இதுல யார் வந்து அட்வான்ஸா இருக்காங்களோ அவங்க தான் ஒரு பெரிய நாடா பார்க்கப்படும். அப்படி பார்க்கும்போது செமிகண்டக்டர் நம்ம துறையை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு இந்தியால. சப்போஸ் செமிகண்டக்டர் துறையை மேம்படுத்தும் வகையில அது சம்பந்தமா டெவலப் பண்றது, அது சம்பந்தமா ரிசர்ச் பண்றது, அதுக்காக செமிகண்டக்டர் லேபரேட்டரி அப்படிங்கிறது பஞ்சாப்ல மொஹாலில அமைச்சிருக்காங்க. நம்ம என்ன திட்டமிட்டிருக்கோம், நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா அடுத்த மூன்று வருடங்கள்ல பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் திட்டத்துக்காக எழுபத்தி ஆறாயிரம் கோடியை வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம். அதுக்காக ஒதுக்கியாச்சு எழுபத்தி ஆறாயிரம் கோடி. இந்த செமிகண்டக்டர் லேபுக்கு இந்த எழுபத்தி ஆறாயிரம் கோடியில நான்காயிரத்தி ஐநூறு கோடியை முதலீடு செய்யறதுக்கு திட்டமிட்டிருப்பதா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு current affairs, எங்கு அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார்? ஆன்சர் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில தான் பொருணை அருங்காட்சியகம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க போறாங்க டிசம்பர் மந்த்ல. ஸோ இப்போ நம்மளுடைய பழமையான பொருட்கள்லாம் காட்சிப்படுத்தும் வகையில பொருணை அருங்காட்சியகம்ங்கிறது திருநெல்வேலியில அமைச்சிருக்காங்க. மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆண்டுகால வரலாற்றை வந்து பறைசாற்றும் வகையில அந்த பொருட்கள்லாம் காட்சிப்படுத்தும் வகையில எவ்வளவு கோடியிலன்னா ஐம்பத்தி ஆறு கோடியில அமைச்சிருக்காங்க. இதை டிசம்பர் டுவெண்ட்டில வந்து இந்த பொருணை அருங்காட்சியகத்தை வந்து திறந்து வைப்பாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
அடுத்த அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன். கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஜினிகாந்த். ஸோ பிரபல நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, பிரபல மற்றும் மூத்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இப்போ கோவால சர்வதேச திரைப்பட விழா தொடங்கியிருக்கு இல்லையா, அங்கே வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதானது வழங்கியிருக்காங்க. ஸோ திரைத்துறையில ஐம்பது ஆண்டு காலமாக இவர் வந்து பங்களிப்பு ஆற்றிட்டு வராங்க. ஸோ அதை பாராட்டும் வகையில, கௌரவிக்கும் வகையில இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதானது கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் அவர்கள் சார்பில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சர்வதேச திரைப்பட விழா கோவால தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் தொடங்கப்பட்டது பிப்டி சிக்ஸ் எடிஷன், ஐம்பத்தி ஆறாவது திரைப்பட விழா. இதுல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் திரைத்துறையில சாதனைகளை பாராட்டி வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்திருக்காங்க. கோவா ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அதோடைய கேபிட்டல் வந்து பனாஜி, முதலமைச்சர் பிரமோத் சாவந்த், கவர்னர் வந்து Ashok Gajapathi Raju, Pusapati Ashok Gajapathi Raju. Next world and international. மூன்றாம் உலக நாடுகளை சேர்ந்தவர்கள் குடியேறுவதற்கு நிரந்தர தடை விதிக்க போவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer America. So அது என்ன மூன்றாம் உலக நாடுகள், ஒரு உலகம் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இந்த செகண்ட் வேர்ல்டு வார்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோல்டு வார் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் யூஎஸ்எஸ்ஆர் இடம் அவங்க தலைமையில தான், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நேரடியா அந்த போர் நடந்திருக்காது. ஆனா அங்கங்கே நாடுகள்ல அவங்களுடைய நட்பு நாடுகள் நடந்திருக்கும். அது அதுல இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ அப்போ முதலாம் உலக நாடுகள் என்ன, இரண்டாம் உலக நாடுகள் என்ன, இப்போ மூன்றாம் உலக நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஎஸ்எஸும், அதாவது யூஎஸ்ஐயும் அதோட நட்பு நாடுகளையும் நம்ம என்ன சொல்றோம்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்றோம். செகண்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றோம்னா சோவியத் யூனியன், யூஎஸ்எஸ்ஆர். இப்பதான் ரஷ்யாவா அது பதினஞ்சு நாடுகளா சோவியத் யூனியன் பிரிஞ்சு ரஷ்யா மட்டும்தான் ஒரு பெரிய நாடா இருக்கு. அதோட ஒரு பகுதியா இருந்ததுதான் உக்ரைன் அப்படிங்கிறது. அதெல்லாம் பிரிஞ்சிருச்சு, பதினஞ்சு நாடுகளா இப்ப பிரிஞ்சிருச்சு. அப்போ வந்து யூஎஸ்எஸ்ஆரும் அதோட நட்பு நாடுகள் நம்ம என்ன சொல்லுவோம், செகண்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் அப்படின்னா இந்த ரெண்டு அணியிலுமே ஜாயின் பண்ணாம நியூட்ரலாவும் நான் அலைடாவும், அதாவது எந்த ஒரு அணியிலையுமே சேராம இருக்காங்க இல்லையா, அவங்களதான் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இவங்க ஆப்பிரிக்கா கண்டம், ஆசிய கண்டத்துல உள்ள கண்ட்ரிஸ் தான் இந்த தேர்ட் வேர்ல்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் அதெல்லாமே வந்து தேர்ட் வேர்ல்டு தான். இப்போ அந்த மூன்றாம் உலக நாடுகளை சேர்ந்தவங்க குடியேறதுக்கு தடை விதிக்க போவதாக டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே தேசிய காவல் படையை சேர்ந்த ரெண்டு பேரை பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவுக்கு குடியேறின ஒரு நபர் வந்து சுட்டுட்டாங்க. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி இனிமே பெர்மனண்டா நாங்க வந்து மூன்றாம் உலக நாடுகள்ல இருந்து அமெரிக்கால குடியேற போறதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
அடுத்து சமிட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜி டுவெண்ட்டி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer America. So இப்போ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து அமெரிக்காவில் நடக்க போகுது. அப்போ இந்த வருஷம் எங்கே நடந்துச்சு? தென்னாப்பிரிக்கால நடந்துச்சு நம்ம பார்த்திருப்போம். அதுல அமெரிக்கா பங்கேற்கலை அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா அங்கே வெள்ளை இன மக்களுக்கு வந்து எதிராக இனப்படுகொலை அப்படிங்கிறது நடக்குது தென்னாப்பிரிக்கால அப்படின்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த ஜி டுவெண்ட்டி சமிட்ல அதாவது பங்கேற்கல. ஜோஹனஸ்பர்க்ல நடந்துச்சுல மாநாடு தென்னாப்பிரிக்கால, அதுல பங்கேற்கல. நெக்ஸ்ட் இயர் வந்து அமெரிக்கா நடக்க போது அந்த மாநாட்டுல தென்னாப்பிரிக்கா பங்கேற்கிறதுக்கு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து தடையை அறிவிச்சிருக்காங்க. ஏன் சரி இவர் பங்கேற்கல, ஏன் இப்போ இவ தென்னாப்பிரிக்கா அங்கே பங்கேற்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இப்போ நீங்க ஒரு தலைமையை வந்து இன்னொரு ஆளுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது இப்போ நம்ம எப்படி ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னா வாள் கொடுப்பாங்க, கிரீடம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுத்தியலை வந்து ஒப்படைக்கிற ஒரு முறையானது பின்பற்றுறாங்க ஜி டுவெண்ட்டில போஸ்ட்டை வந்து தலைமை பொறுப்பை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கும்போது. ஸோ அப்போ அந்த சுத்தியலை வந்து சிரில் ராமபோசா அவர்கள் கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க, அமெரிக்கா கிட்ட கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க. அப்படிங்கிறதுனால அந்த தென்னாப்பிரிக்கா வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடு நெக்ஸ்ட் இயர் அமெரிக்கால பங்கேற்கிறதுக்கு தடை விதிச்சிருப்பதா சொல்லியிருக்காங்க. ஸோ தென்னாப்பிரிக்கால வெள்ளையின மக்கள் இன அழிப்புக்கு உள்ளாக்கப்படுறதா குற்றம் சாட்டினா இந்த வருஷம் ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல நடக்கல, அதாவது ட்ரம்ப் வந்து பங்கேற்கல. அடுத்த வருஷம் தென்னாப்பிரிக்கா பங்கேற்கிறதுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. ஜி டுவெண்ட்டிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து தொடங்கப்பட்டிருக்கு. உறுப்பு நாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுதி அரேபியா, இதுல வந்து இருபத்தி ஓரு உறுப்பு நாடுகள் இருக்கு. லாஸ்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஐம்பத்தி ஐந்து நாடுகளை கொண்ட ஆப்பிரிக்க யூனியனை சேர்த்திருப்பாங்க. ஸோ அதன்படிதான் ஜி டுவெண்ட்டி நாடுகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்னா அதிகரிச்சிருக்கும். என்னென்ன நாடுகள் இருக்குன்னா சவுதி அரேபியா, துருக்கி, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, Mexico, Argentina, Germany, India, Canada, Japan, England, Italy, China, அப்புறம் Europe Union, Indonesia, America, Brazil, Canada, Italy, தென்கொரியா, பிரான்ஸ், இந்த நாடுகள்லாம் அதோட சேர்த்து ஆப்பிரிக்க யூனியன் இதுவும் சேர்த்து மொத்தமா இருபத்தி ஒரு உறுப்பு நாடுகள் இருக்கு. ரீசன் நியூஸ், பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு இந்த வருஷம் பிரேசில்ல ரியோ டி ஜெனீரோல நடைபெற்றது. ஜி டுவெண்ட்டி மாநாடு தென்னாப்பிரிக்கால ஜோகனஸ்பர்க்ல நடைபெற்றது. அதுக்கடுத்து ஜி எஸ்சிஓ மாநாடு இந்த வருஷம் சீனால தியான்சின் நகரத்தில் நடைபெற்றது. குவாட் மாநாடு இந்தியால நடக்க போகுது, ஏழாவது edition. Short current affairs, Bank of இந்தியாவுடைய செயல் இயக்குநராக பிரமோத் குமார் திவிவேதியை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அவர் பொறுப்பேற்றிருக்காரு. தோஹால பதினேழு வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில போர்ச்சுகல் அணி பாத்தீங்கன்னா சாம்பியனா இருக்காங்க. ஆஸ்திரியாவை வீழ்த்தி ஃபர்ஸ்ட் டைம் சாம்பியனா இருக்காங்க.
அடுத்து நவம்பர் டுவெண்ட்டி நைனுக்கான current affairs பார்க்கலாம், ரிவிஷன். அதுக்கு முன்னாடி இப்போ டிசம்பர் ஐந்துல பார்த்தீங்கன்னா current affairs subscription வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வருஷம் டிசம்பர் ஒன்லேருந்து நெக்ஸ்ட் இயர் நவம்பர் தேர்ட்டி வரைக்கும் ஒன் இயர்க்கான current affairs P D F, daily P D F கொடுப்போம், மந்த்லி பிடிஎஃப் கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் இருக்கும், மந்த்லி டெஸ்ட் இருக்கும். இதில் ஜாயின் பண்ணால் ஃபீஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனலில் அதாவது சப்ஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணி அதோட வேலிடிட்டி ஃபினிஷ் ஆயிடுச்சு, நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து குரூப் ஒனுக்காக பாலிட்டி பேட்ச், எக்கனாமி பேட்ச் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. செக் பண்ணி பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கும். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் எத்தனை சதவீதத்தை எட்டியுள்ளது? ஆன்சர் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். அரசின் மொத்த வருவாயை விட மொத்த செலவுகள் அதிகமாக இருப்பது டேஷ். ஆன்சர் நிதி பற்றாக்குறை. இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் தொடர்பான ஐநாவின் சுதந்திரமான சர்வதேச விசாரணை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் முரளிதர், எஸ் முரளிதர். ஹிந்து திருமண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்தியா எந்த நாட்டிற்கு உதவ ஆபரேஷன் சாகர் பந்துவை தொடங்கியுள்ளது? ஆன்சர் இலங்கை. உலகின் உயரமான ராமர் சிலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவா. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் தன்னாட்சி அமைப்பாக எஸ்சிஎல் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பஞ்சாப். எங்கு அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார்? ஆன்சர் திருநெல்வேலி. கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஜினிகாந்த். மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்தவர்கள் குடியேறுவதற்கு நிரந்தர தடை விதிக்கப் போவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜி டுவெண்டி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.